எட்டாவது வார்டில் காந்தி நகர் பகுதியை சேர்ந்தவம்மா. உள்ளாட்சி தேர்தல் பொறுத்த வரைக்கும் நான் முதல் முறையாக இப்போ தான் போட்டி போ போட்டிடுறேன். எந்தெந்த பகுதியில் என்னென்ன பிரச்சனைக்கு எனக்கு களம் தெரியும். எட்டாவது வார்டு மக்களுக்கு நான் வந்து நூறு சதவீதம் நான் உண்மையாக இருப்பேன். இந்த வார்டு பொறுத்த வரைக்கும் என்னை வந்து தேடி அவங்க வர தேவையில்லம்மா. கோரிக்கை மனுவில் நான் என்னுடைய பே ஃபோன் நம்பர் கொடுத்தேன். அந்த ஃபோன் நம்பர் கூப்பிட்டாவே போதும், நான் அந்த ஸ்பாட்டுக்கே போய் அவங்களோட என்ன பிரச்சனையோ அதை தீர்த்து வச்சுருங்கிறத இந்த மக்களுக்கு வந்து ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேம்மா. எனக்கு வந்து அவங்க வீட்டு பிள்ளை மாதிரி என்னை வந்து பார்த்துக்கிறாங்க. அதுவே எனக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியாக தெரிவிச்சுக்கிறேம்மா. ஐம்பத்தோரு பணிகளையும் நான் இந்த வார்டுக்கு நான் வந்து நான் முழு நூறு சதவீதம் நான் செஞ்சு கொடுக்குறேங்கிறது செஞ்சு சொல்லி சொல்லிக்கிறேம்மா. அது இல்லாமல் இதில் நான் கொடுக்காததையும் நான் செஞ்சு கொடுப்பேன். உண்மையாலுமே சொல்கிறேன், இந்த வார்டுக்கு நான் வந்து நல்லது செஞ்சு கொடுக்கணும். என்னுடைய ஃபோன் நம்பர் இதில் இருக்குது. இந்த நம்பர் நான் எதுக்கு கொடுத்துருக்கேன்னா, இருபத்தி நாலு மணி நேரம் எப்போ என்னை கூப்பிட்டாலும் சரி, அடுத்த நிமிஷமே அந்த ஸ்பாட்டுக்கு போய் அவங்கள வந்து சந்தித்து அவங்களை குறை என்னவோ அதை நான் தீர்த்து வைப்பேங்கிறதுக்காக தான் இந்த நான் நம்பரே கொடுத்துருக்குறேன். அனைத்து பொதுமக்களையும் எட்டாவது வார்டு வாக்காளர் பெருமக்களையும் நான் கேட்டுக்கொள்கிறது ஒரே விஷயந்தான், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் இந்த வார்டுக்கு விசுவாசமாக இருப்பேன்.
JUST NOW Salem viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சேலம் மாநகராட்சி எட்டாவது வார்டில் போட்டியிடக்கூடிய அதிமுக வேட்பாளர் திரு நாகராசு அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. அவர்கிட்ட சில கேள்விகளை நம்ம முன்வைக்கலாம். சார், நீங்கள் இந்த தொ- எட்டாவது தொகுதியில் வந்து நீங்கள் பிரபலமான ஒரு ஆள்னு எல்லாருக்குமே தெரியும் சார். அப்படியே இருந்தாலும் கூட எங்கள் JUST NOW Salem நேயர்களுக்காக உங்களுடைய அறிமுகத்தை கொஞ்சம் கொடுத்துக்கோங்க சார்.
அம்மா வணக்கம்மா. எட்டாவது வார்டில் காந்தி நகர் பகுதியை சேர்ந்தவம்மா. எட்டாவது வார்டில் ஏடிஎம்கே செயலாளராக ஏழு வருடங்களாக இருக்கிறேங்கம்மா. நான் இந்த பகுதியில் வந்து நான் ஏற்கனவே மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் எட எடப்பாடி அவர்களின் ஆலோசனை பிற ஆலோசனைப்படி பல்வேறு நலத்திட்டங்களை நான் செஞ்சு கொடுத்துருக்கேம்மா. ஏற்கனவே இங்கே சாலை வசதிகள், பாதாள சாக்கடை பிரச்சனையெல்லாம் இங்கே சால்வ் பண்ணி இங்கே எல்லா ஏரியாவுக்கும் இங்கே காமாட்சி நகர், காமராஜர் நகர், பங்களா நகர், நித்யா நகர், ராமநாதபுரம் இந்த பகுதிகள் எல்லாத்துலேயுமே எல்லா எல்லா பகுதியிலையுமே நான் வந்து பாதாள சாக்கடை பிரச்சனை எல்லாத்தையுமே சால்வ் பண்ணி நான் சாலை வசதி சாலை வசதிகளை செஞ்சு கொடுத்துருக்கேம்மா. இங்கே வந்து சாக்கடை இப்போ இது மட்டும் இருக்குமா, அதுவும் இப்போ இந்த நான் மா மாமன்ற உறுப்பினரை நான் தேர்ந்தெடுத்துட்டால் நான் இந்த வேலையை நான் செஞ்சு கொடுத்துருவேம்மா.
சார், இப்போ உள்ளாட்சி தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக போட்டியிடுறீங்களா, இல்லை இதுக்கு முன்னாடியே போட்டிட்டு இருக்கீங்களா சார்?
உள்ளாட்சி தேர்தல் பொறுத்த வரைக்கும் நான் முதல் முறையாக இப்போ தான் போட்டி போ போட்டிடுறேன். இங்கே வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி மக்களை நான் கையேந்தி வேண்டி கேட்டுக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதி மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு எனக்கு எனக்கு தெரியும். அந்த பகுதி மக்கள் இப்போ ராமநாதபுரம் ராமநாதபுரம் பகுதியில் பார்த்திங்கன்னா அந்த மாரியம்மன் கோயில் தே மாரியம்மன் கோயில் சுற்றியும் வந்து அந்த பகுதியில் ச காங்கிரீட் சாலை அமைச்சு கொடுக்கணும். அதேமாதிரி ராமநாதபுரம் ஃபோர்த் கிராஸில் சாலை வசதி செஞ்சு கொ சாலை வசதியும் சாக்கடை வசதியும் செஞ்சு கொடுக்கணும். எனக்கு ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுக்க சொல்லி நான் வேண்டி கேட்டு வேண்டி கேட்டு கொடுக்குறது அதுதாம்மா. சோழன் தெருவில் அதே மாதிரி செஞ்சு, சோழன் தெருவில் எங்கள் பக்கத்தில் அதுவும் செஞ்சு கொடுக்கணும். எனக்கு ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்கம்மா.
சார், நீங்கள் இந்த தொகுதியில் எத்தனை வருஷமாக சார் இருக்கீங்க?
நான் பிறந்ததுலேருந்தே இந்த இந்த வார்டில் தான்மா இருக்கிறேன். என்னுடைய பகுதியில் தான் நான் குடியிருக்கிறேன். அந்த பகுதி மக்களுக்கு எல்லா நன்மைகளும் நான் செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். இந்த எனக்கு அவங்க என்ன கேட்குறாங்களோ இந்த என்ன என்ன இந்த வார்டு பொறுத்த வரைக்கும் என்னை வந்து தேடி அவங்க வர தேவையில்லம்மா. என்னுடைய சி என்னுடைய கோரிக்கை மனுவில் நான் என்னுடைய பே ஃபோன் நம்பர் கொடுத்தேன். அந்த ஃபோன் நம்பர் கூப்பிட்டாவே போதும், நான் அந்த ஸ்பாட்டுக்கே போய் அவங்களோட என்ன பிரச்சனையோ அதை தீர்த்து வச்சுருங்கிறத இதன் மூலிமா நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சார், இப்போ ரோடு போடுறது, தண்ணீர் குழாய்கள்லாம் சரி பண்ணுறது, அது வந்து கவுன்சிலர் அப்படிங்கிற ஒரு பதவிக்கே இருக்கிற ஒரு கடமைகள் தான் சார். அதை தவிர நீங்கள் உங்களுடைய தொகுதி மக்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கும் அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஏதாவது உதவி செய்கிற மாதிரி இருக்கிறதுக்கும் ஏதாவது பண்ணுறதுக்காக திட்டம் வச்சுருக்கீங்களா?
இந்த இப்போ இந்த சேலம் மாவட்டத்துக்கு வந்து இராணுவ தளவாடங்கள் வந்து கொண்டு வந்துருக்கிறாருமா. அது வந்து நம்ம ஸ்டீல் பிளான்ட்டில் இது ஸ்டீல் பிளான்ட்டில் ஐநூறு ஏக்கரில் அது ஒரு ப்ராஜெக்ட் ரெடியாக இருக்குமா. ஆல்ரெடி அது எப்போ வேணாலும் அதுக்கு அதுக்கு உண்டான சிறப்பு பூமி பூஜை போகிறதுக்கு உண்டான வேலை நடக்குமா. அதே மாதிரி ஜவுளி பூங்காவுக்கும் அது அதிலே ஒதுக்கி கொடுத்துருக்கிறாருமா. அதனால் அந்த வாய்ப்புகள் வரும்போது நான் ஒரு மாமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கும் போது இங்கே இருக்கிற இளைஞர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். அந்த படித்த இளைஞர்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கும்போது அங்கே பணி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அவங்கள ஊ ஊக்க ஊக்கப்படுத்துவோமா. அந்த பணிக்கு போக சொல்லி நான் ஊக்கப்படுத்துவோமா. எட்டாவது வார்டில் காந்தி நகர் பகுதியை சேர்ந்தவங்கம்மா. உள்ளாட்சி தேர்தல் பொறுத்த வரைக்கும் நான் முதல் முறையாக இப்போ தான் போட்டி போ போட்டிடுறேன். எந்தெந்த பகுதியில் என்னென்ன பிரச்சனைக்கு எனக்கு களம் தெரியும். எட்டாவது வார்டு மக்களுக்கு நான் வந்து நூறு சதவீதம் நான் உண்மையாக இருப்பேன். இந்த வார்டு பொறுத்த வரைக்கும் என்னை வந்து தேடி அவங்க வர தேவையில்லம்மா. கோரிக்கை மனுவில் நான் என்னுடைய பே ஃபோன் நம்பர் கொடுத்தேன். அந்த ஃபோன் நம்பர் கூப்பிட்டாவே போதும், நான் அந்த ஸ்பாட்டுக்கே போய் அவங்களோட என்ன பிரச்சனையோ அதை தீர்த்து வச்சுருங்கிறத.
சார், இப்போ நான் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தேர்தலில் வந்து அதுவும் உள்ளாட்சி தேர்தலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று திமுக இல்லைன்னா அதிமுக அவங்களோட கூட்டணி கட்சிகளில் தான் நிற்பாங்க. ஆனால் இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா நிறையா கட்சிகள் தனித்து நிற்கிறாங்க, சுயேட்சை வேட்பாளர்களும் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
ஆமாம், அது அவங்கவுங்க கட்சியோட என்ன நிலைப்பாடுமா. அவங்கவுங்க அவங்கவுங்க கொள்கை, அவங்க கொள்கைக்கு தகுந்த சம கொள்கைப்படி அவங்க நிற்கிறாங்க. அதில் நாம் வந்து எந்த ஒரு கருத்தும் சொல்ல முடியாது.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா தேர்தலுக்காக ஓட்டு கேட்டு வரீங்க, வாக்குறுதிகள்லாம் கொடுக்குறீங்க. ஆனால் தேர்தலுக்கு அப்புறம் யாருமே எதுவுமே கண்டுக்கிறது இல்லை அப்படின்னு மக்களிடையே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது சார். அது பொதுவாகவே எல்லா கட்சிகள் மேலேயும் எல்லா வாக்காளர் இது வேட்பாளர்கள் மேலேயுமே அந்த குற்றச்சாட்டு மக்கள்கிட்ட இருக்குது. உங்கள் தரப்புல இருந்து நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னாம்மா, என்ன என் என்னுடைய என்னுடைய கோரிக்கை மனுக்களை வந்து இந்த வார்டுக்கு என்ன பணி செய்ய போகிறேன் அப்படிங்கிறத இதில் நான் கொடுத்துருக்குறேன். என்னென்ன பணி செய்ய போகிறேன் ஐம்பத்தோரு இதில் நான் கொடுத்துருக்குறேன். ஐம்பத்தோரு பணிகளையும் நான் இந்த வார்டுக்கு நான் வந்து நான் முழு நூறு சதவீதம் நான் செஞ்சு கொடுக்குறேங்கிறது செஞ்சு சொல்லி சொல்லிக்கிறேம்மா. அது இல்லாமல் இதில் நான் கொடுக்காததையும் நான் செஞ்சு கொடுப்பேன். நிறையா பணிகள் வந்து இருக்குது. அந்த பணிகளையும் நான் வந்து செஞ்சு கொடுப்பேன். என்னுடைய ஃபோன் நம்பர் இதில் இருக்குமா. என்னுடைய ஃபோன் நம்பர் இதில் இருக்குது. இந்த நம்பர் நான் எதுக்கு கொடுத்துருக்கேன்னா, எப்போ வேணாலும் அவங்களுடைய எந்த பிரச்சனைனாலும் என்னை கூப்பிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் எப்போ என்னை கூப்பிட்டாலும் சரி, அடுத்த நிமிஷமே அந்த ஸ்பாட்டுக்கு போய் அவங்கள வந்து சந்தித்து அவங்களுடைய குறை என்னவோ அதை நான் தீர்த்து வைப்பேங்கிறதுக்காக தான் இந்த நான் நம்பரே கொடுத்துருக்குறேன். இந்த நம்பரு இந்த நம்பருக்கு எப்போ வேணாலும் அவங்க கூப்பிட்டோம் அவங்களோட எல்லா பணிகளையுமே எல்லா எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் செஞ்சு கொடுப்பேங்கிறத இதன் மூலிமா தெரிஞ்சு சொல்லிக்கொள்வேன். அதே மாதிரி இப்போ நம்ம பார்த்திங்கன்னா என்னுடைய வார்டில் பார்த்திங்கன்னா ரோட்டுக்கு ரோட்டுக்கு மேலே பார்த்திங்கன்னா பல்வேறு நலத்திட்டங்களெல்லாம் செஞ்சு வச்சு தொண்ணூறு பர்சன்ட் வேலை செஞ்சு கொடுத்துருக்கு. மீதி உங்கள் சின்ன சின்ன பத்து பர்சன்ட் வேலை மட்டும் தான் இருக்கும் இந்த ரோட்டுக்கு மேலே. அது ரோட்டு கீழே பீல் கீழே பகுதியில் பார்த்திங்கன்னா என்ஜிஓ கா N G O annexe, N G O colony, N G O colony, N G O காலனியில் பார்த்திங்கன்னா மூணாவது கிராஸ் நாலாவது கிராஸில் வந்துமா ச அங்கே வந்து சாக்கடை வசதியும் ரோடும் செஞ்சு கொடுக்கணும். என்ஜிஓ அனெக்ஸில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மேட்டூர் குடிநீர் திரு பைப் லைனை அமைச்சு கொடுத்து அவங்களுக்கு சாக்கடை வசதியும் சாலை வசதியும் நான் செஞ்சு தருவேன். அதேமாதிரி சீனிவாச நகர் நீண்ட நாள் கோரிக்கை, அங்கேயும் வந்து மேட்டூர் குடிநீர் பைப் லைன் அமைச்சு கொடுத்து அங்கே வந்து சாக்கடை வசதியும் சாலை வசதியும் நான் செஞ்சு கொடுப்பேன் அந்த பகுதிக்கும். ராணி அண்ணா நகரில் ரொம்ப நாளாகவே வந்து அங்கே சாக்கடை வசதி இல்லைம்மா, அதையும் நான் செஞ்சு தந்துடுறேம்மா, அங்கேயும் நான் செஞ்சு தரேன். மே மூக்கநீர்லேருந்து மழை மழை காலத்தில் வந்து மூக்கநீர்லேருந்து தண்ணி வருமா, அதிகப்படியான தண்ணி வரும், இங்கே வரும், ஓவர்ஃப்ளோ ஆகி வரும். அப்போ ஓவர்ஃப்ளோ ஆகி வரும்போது ராகவன் தெருவுக்குள்ளே உள்ளே பூந்து வரும். ராகவன் தெரு, லோகு நகர்லாம் உள்ளே பூந்து அந்த சரஸ்வதி நகர் எல்லா ஏரியாவிலும் வீடுகளுக்குள்ளெல்லாம் தண்ணி பூந்துடும். அது நான் போகாத மாதிரி அந்த பக்கமே பெரிய மிகப்பெரிய ஒரு பெரிய பாலம் கட்டி கொடுத்து அந்த மெயின் ரோட்டில் ஏரிக்கரை ரோட்டில் பாலம் கட்டி கொடுத்து அந்த ராஜ வாய்க்காலில் தண்ணி திருப்பி விட்டு நான் வந்து ஐம்பது அடி ரோட்டு வழியாக திருமணமுத்தாறு கொண்டு போய் சேர்த்திடுவோம்மா. இதை வந்து எனக்கு வந்து மாமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்து கொடுங்க. இந்த மக்களுக்கு வந்து நான் எல்லா பணியும் செஞ்சு செஞ்சு கொடுப்பேன். அதே மாதிரி நம்ம சின்ன திருப்பதி பஸ் ஸ்டாப்லேருந்து சின்ன திருப்பதி பெருமா கோயில் வரைக்கும் நெடுஞ்சாலை மூலம் நெடுஞ்சாலைத்துறை மூலிமா நான் வந்து சாக்கடை வசதி செஞ்சு கொடுப்பேன். ஏன்னா அங்கே ரோடு போட்டு கொடுத்துட்டோம், சாக்கடை சாக்கடை வசதி மட்டும் செஞ்சு கொடுக்கணும், அதை நான் செஞ்சு கொடுத்துருவேன். எனக்கு ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்க. நான் நூறு சதவீதம் நான் வந்து இங்கே இந்த நான் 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 ஒரு கோரிக்கை மனு கொடுத்துருக்கிறேன் மக்களுக்கு. அந்த மனுவில் இருக்கிற நூறு சதவீதம் நான் செஞ்சு தருங்கிறத எட்டாவது வார்டு மக்களுக்கு நூறு சதவீதம் நான் உண்மையாக இருப்பேன். ஏற்கனவே நான் பல பணிகள் செஞ்சு கொடுத்துறேன். அவங்க எனக்கு வந்து மழை காலத்துலேயும் சரி, மற்ற டிச்சி எடுக்க டிச்சி எடுத்து கொடுக்கணும் அப்படின்னாலும் சரி, நான் வந்து நான் அந்த இடத்துல நின்று நேரடியாக நின்று அந்த சாக்கடையெல்லாம் தூர்வாரி எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்கேன். இந்த ஏரியாவில் தண்ணி பிரச்சனை நான் தீர்த்து வச்சுருக்கிறேன். கீழே குருக்குல் காலனி இந்த பகுதியில் எல்லாமே வந்து நான் சாக்கடை வசதி செஞ்சு சாக்கடை வசதி சாக்கடை வசதி செஞ்சு கொடுக்கணும். அந்த பகுதிக்கும் எனக்கு வந்து அந்த பகுதி மக்களையும் நான் வேண்டி கேட்டுக்கிறது என்னென்னா, எனக்கு என்னை மாமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்து கொடுங்க, அங்கே சாக்கடை வசதி செஞ்சு கொடுத்துட்றேன். ஏற்கனவே நான் சாலை வசதி செஞ்சு கொடுத்துட்டேன். அந்த பகுதிக்கு ரெண்டு கிராஸில் மட்டும் தான் வந்து சாக்கடை வசதியும் சாலை வசதியும் செஞ்சு தரணும். அங்கேயும் குருக்குல் காலனியும் நான் செஞ்சு கொடுத்துட்றேன். இதை வந்து நான் ஒரு வேண்டுகோளாகவே உங்கள் எங்கள் உங்கள் இந்த இந்த உங்களை JUST NOW Salem மூலிமா நான் வேண்டுகோளாக வைக்கிறேன். பல்வேறு இடம் பல்வேறு ராகவன் தெருக்குன்னு சொல்கிறேன். எல்லா தெரு மக்களுக்கும் அந்த நோட்டீஸ் கொடுக்குற கோரிக்கை மனு நான் கோரிக்கையை வந்து எனக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அந்த நூறு பர்சன்ட் அந்த அந்த கோரிக்கையில் நான் கொடுத்த நூ இதை வந்து நான் செஞ்சு கொடுத்துருவேன். அந்த பணிகள் எல்லாத்தையும் நான் செஞ்சு கொடுத்துருவேங்கிறத நான் இதன் மூலிமா தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்கள் இவ்வளோ நாள் பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருந்த இடத்துல மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு எப்படி சார் இருக்குது?
மக்களோட ஆதரவு எனக்கு அமோகமாக இருக்குமா. ஏன்னா நான் களத்தில் வந்து இந்த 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 வார்டு ஏ இந்த வார்டு செயலாளர் ஏழு வருஷமாக நான் பணி செஞ்சு கொடுத்துருக்குறேம்மா. இந்த பகுதியில் வந்து அவங்களோட அடிப்படை எல்லா வேலைகளும் நான் செஞ்சு கொடுத்தேன்னா அதனால் என்னை ஆராய்ச்சி எடுத்து எல்லாருமே அவங்க வீட்டு பிள்ளை மாதிரி என்னை வந்து வரவேற்கிறாங்கம்மா. அது அதுவே எனக்கு வந்து ஒரு எனக்கு மிகப்பெரிய எனக்கு ஒரு வெற்றி கிடைச்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீல்மா. அதுக்கு வந்து நம்ம இந்த மக்களுக்கு வந்து ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேம்மா. எனக்கு வந்து அவங்க வீட்டு பிள்ளை மாதிரி என்னை வந்து பார்த்துக்கிறாங்க. அதுவே எனக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியாக தெரிவிச்சுக்கிறேம்மா. அல்ல அனைத்து வீடுகளுமே என்னை வந்து வரவேற்று நீங்கள் வரணும் தம்பி அப்படின்னு சொல்லி எல்லாம் வரவேற்பது எனக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாகவும், எங்கள் புரட்சித்தலைவி அம்மா அவர்களுக்கும் புரட்சித்தலைவி எம்ஜிஆர் அவர்களுக்கும் மாண்புமிகு எடப்பாடி அவர்களுக்கும் எனக்கு மி அவங்க பாதம் தொட்டு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை வந்து அவங்க அவங்க அவங்களால இந்த பணியெல்லாம் செய் என்னால் செய்ய முடிஞ்சதுங்கிறது நான் மிகப்பெரிய நான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தையும் இப்போ முன் ஜென்ம ஜென்மத்தில் நான் நன்றி கடன் பட்டுக்கிறேன் அவங்களுக்கு. இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்தது நன்றிம்மா.
கடைசியாக நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? உங்களுடைய வாக்குறுதிகள் என்ன? அதை மட்டும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லிடுங்க சார்.
இந்த எட்டாவது டிவிஷன் மக்களுக்கு நான் வேண்டி கேட்டுக்க வேண்டி கேட்டுக்கிறது என்னென்னா, என்னை எட்டாவது டிவிஷன் மாமன்ற உறுப்பினராக என்னை தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னா இந்த பகுதி மக்களுக்கு அடிப்படை வசதிகள் அனைத்தையுமே நான் செஞ்சு தருவேன். அந்த நான் கோரிக்கை மனு ஒன்று கொடுத்துருக்குறேன். அந்த கோரிக்கை மனுவில் என்னென்ன என்னென்ன பணி சொன்னனோ அத்தனை பணிகளையும் செஞ்சு கொடுப்பேன். அதே மாதிரி இங்கே வந்து சுகா சுகாதார வளாகம் இங்கே இருந்தது. நான் சிறு வயதில் இருக்கும்போதே சுகாதார வளாகம் சின்ன திருப்பதி பெருமாள் கோயில்கிட்ட இருந்தது. அந்த சுகாதார வள வளாகத்தை என்ன என்னுடைய எட்டாவது வார்டு கொண்டு வருவேன். அப்புறம் என் சிறு எங்கள் பூங்காக்களெல்லாம் எல்லாமே சி பூங்காக்களெல்லாம் மேம்படுத்தி இங்கே நிறைய இடத்துல இப்போ பூங்காக்குன்னு இடம் இடம் இருக்குது. அந்த பூங்காக்கள் எல்லாத்தையும் நான் அந்த பூங்காக்கள் அந்த பூங்காக்கள் எல்லாத்துக்குமே நான் இடத்தெல்லாம் தேர்ந்தெடுத்து அந்த எந்த சிறுவர்கள் இளைஞர்கள் விளையாடுற அளவுக்கு நான் வந்து அரங்குகள் அமைத்து தருவேன். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலிமா இந்த பணிகள்லாம் செஞ்சு கொடுப்பேங்கிறத நான் சொல்லிக்கிறேம்மா. அதே மாதிரிமா இந்த பகுதியில் வந்து காந்தி நகர், தேவேந்திரபுரம் இந்த பகுதி ம மக்கள் இருக்கிறாங்க. அந்த பகுதி மக்களுக்கெல்லாம் வந்து சாலை அங்கே சா சாக்கடை வசதியும் காங்கிரீட் ரோடும் நான் போட்டு தருவோம்மா அந்த பகுதி மக்களுக்கு. அந்த இளைஞர்களையும் ஊக்கப்படுத்தி அவங்கள பொருளாதார ரீதியாக டெவலப் பண்ணி செய்கிறதுக்கு நான் உண்டான வேலை செஞ்சு கொடுப்பேன். என்னுடைய எட்டாவது டிவிஷன் முழுக்குமே எட்டாவது டிவிஷன் முழு முழுவதும் உள்ள இளைஞர்கள் எல்லாத்துக்குமே இப்போ படிப்பு படிப்பு சம்மந்தமானாலும் சரி, இல்லை அவங்க வேலை வாய்ப்பு போகணுமாலும் சரி, நான் ஒரு சென்டரை வச்சு அந்த சென்டர் மூலிமா அவங்களுக்கு வந்து ஆன்லைனில் எல்லாமே இலவசமாக அவங்க வந்து பதிவு பண்ணி இப்போ ஒரு அவங்க எடுத்துக்கிட்டு வெளியே வெளியே போய் ஒரு இடத்துல அலையணும். அதுக்கு இல்லாமல் நானே இங்கே ஒரு தகவல் மையம் மாதிரி ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் ஓப்பன் பண்ணி அங்கே ஒரு பணியாளர் போட்டு அவங்களே வந்து அந்த இடத்துல பதிவு பண்ணிட்டு போகிற மாதிரி அதுக்கு ஒரு நான் ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கேம்மா. இங்கே குப்பை எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னாம்மா இங்கே மிகப்பெரிய பிரச்சனை அதுதான் இந்த வார்டில். ஏன்னா ரெண்டே வண்டி தாம்மா இருக்குது இந்த வார்டில் வந்து ரெண்டே ரெண்டு வண்டி தாம்மா இருக்குது. அந்த ரெண்டு வண்டி வச்சுக்கிட்டு அவங்க அவங்களால வந்து அந்த பணியாளர்கள் வந்து குப்பையை சரிவர எடுக்க முடியலம்மா. நான் சொந்தமாக இந்த இந்த வார்டுக்கு வந்து ரெண்டு வண்டியை வாங்கி இந்த வார்டுக்கு நான் வந்து என்னடா இப்படி சொ இப்படி சொல்கிறீங்களே நீங்கள் முடியுமா அப்படின்றாங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், இந்த வார்டுக்கு நான் வந்து நல்லது செஞ்சு கொடுக்கணும். அதுக்கு அதுக்கோசரமாகவே வார்டுக்கு நான் ரெண்டு வண்டி ரெண்டு வண்டியை வாங்கி எல்லா வீடுமே போன போன ஆட்சி கா நம்ம எங்களுடைய ஆட்சி காலத்தில் நாங்கள் வந்து எல்லா இடத்துலையுமே ஒரு ஆயிரம் ஆயிரம் வீடுகளுக்கு ஒரு வண்டி கொடுத்துருந்தோம். குப்பைகளெல்லாம் கலெக்ட் பண்ணி கொண்டு போய் தம்ப் பண்ணி ஒரு இடத்துல தம்ப் பண்ணி நாங்கள் எடுத்துகிட்டு போனோம். அதே மாதிரியே குப்பைகளெல்லாம் வீ வெளியே வராமல் வீட்டை விட்டு வெளியே வராமல் டெய்லியுமே அந்தந்த பகுதிக்கு அந்த வண்டிகளை அனுப்பிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மூவாயிரம் வீடுகள் தான் இருக்குது. ரெண்டாயிரம் வீடுகள் பக்கம் வேறு வார்டுக்கு போயிடுச்சு. இப்போ மூவாயிரம் வீடு தான் இருக்குது. இப்போ நாலு வண்டி நம்ம கொடுத்தோம்னா இந்த குப்பைகளெல்லாம் தம்ப் பண்ணி கொண்டு போய் ஒரே ஒரே இடத்துல ஒரு பாயிண்டில் எடுத்து பண்ணி கலெக்ட் பண்ணி செடி சாவடி கொண்டு போகிறதுக்கு ஆவணம் செய்யுங்கிறத நான் செஞ்சுக்கணுமா. மாநகராட்சி மாநகராட்சிக்கு தேவையான அனைத்து ப அனைத்து பணிகளையும் மக்களுக்கு நான் வந்து செஞ்சு கொடுப்பேங்கிறத இந்த மூலியமாக சொல்லிக்கிறோம். இந்த மக்களுக்கு வந்து ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்மா. எனக்கு வந்து அவங்க வீட்டு பிள்ளை மாதிரி என்னை வந்து பார்த்துக்கிறாங்க. அதுவே எனக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியாக தெரிவிச்சுக்கிறோம். ஐம்பத்தோரு பணிகளையும் நான் இந்த வார்டுக்கு நான் வந்து நான் முழு நூறு சதவீதம் நான் செஞ்சு கொடுக்குறேங்கிறது செஞ்சு சொல்லி சொல்லிக்கிறேம்மா. அது இல்லாமல் இதில் நான் கொடுக்காததையும் நான் செஞ்சு கொடுப்பேன். உண்மையாலுமே சொல்கிறேன், இந்த வார்டுக்கு நான் வந்து நல்லது செஞ்சு கொடுக்கணும். என்னுடைய ஃபோன் நம்பர் இதில் இருக்குது. இந்த நம்பர் நான் எதுக்கு கொடுத்துருக்கேன்னா இருபத்தி நாலு மணி நேரம் எப்போ என்னை கூப்பிட்டாலும் சரி அடுத்த நிமிஷமே அந்த ஸ்பாட்டுக்கு போய் அவங்கள வந்து சந்தித்து அவங்களை குறை என்னவோ அதை நான் தீர்த்து வைப்பேங்கிறதுக்காக தான் இந்த நான் நம்பரே கொடுத்துருக்குறேன்.
எனக்கு எட்டாவது டிவிஷன் மாமன்ற உறுப்பினராக ஆகிறதுக்கு அனைத்து பொதுமக்களையும் எட்டாவது வார்டு வாக்காளர் பெருமக்களையும் நான் கேட்டுக்கொள்கிறது ஒரே விஷயந்தான். நீங்கள் எனக்கு இந்த இந்த வாய்ப்பு மட்டும் கொடுத்து பாருங்கள். இந்த எட்டாவது வார்டுக்கே நான் விசுவாசமாக இருப்பேன். எனக்காக எனக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிறத உங்கள் பாதம் தொட்டு நான் கேட்டுக்கொள்கிறேம்மா.
நீங்கள் தேர்தலில் வெற்றி பெறதுக்கு JUST NOW Salem சார்பாக வாழ்த்துக்கள் சார். நன்றி.
ரொம்ப நன்றிம்மா.
நன்றி சார்.
ரொம்ப நன்றி.